செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான அமைதி உடன்பாடு குறித்து வெளியுறவுத்துறையின் முன்னாள் செயலர் திரு ஆர் சுவாமிநாதன் ஆகாஷ்வாணிக்கு அளித்த பேட்டி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான சண்டை நிறுத்த அமைதி பேச்சுவார்த்தையின் முதல் படியாக காசாவிலிருந்து இருபது பிணை கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இதற்கு மாற்றாக இஸ்ரேலிலிருந்து இரண்டாயிரம் பாலஸ்தீனியர்கள் விடுவிக்கப்படுகின்றனர். அமெரிக்க ராணுவம் உட்பட பல நாடுகளைச் சேர்ந்த இருநூறு பாதுகாப்பு படைகளின் கண்காணிப்புக்கு இடையே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் பாலஸ்தீனத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட பிணை கைதிகளின் குடும்பத்தினரை சந்தித்தார். பின்னர் இஸ்ரேலிய நாடாளுமன்றத்தில் அவர் உரையாற்றினார். இதற்கு பிறகு அவர் எகிப்தில் உள்ள ஷாம் அல் ஷேக்கில் நடைபெறும் அமைதிக்கான உச்சி மாநாட்டில் பங்கேற்கிறார். இதில் பிரான்ஸ் அதிபர் திரு இமானுவேல் மேக்ரான், இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் மற்றும் ஐநா பொதுச் செயலர் திரு ஆண்டனியோ குட்ரஸ் ஆகியோர் பங்கேற்கின்றனர். இந்த அமைதி உடன்பாடு மத்திய கிழக்கு பகுதியில் அமைதியை உருவாக்கும் என்று ஆகாஷ்வாணிக்கு பேட்டியளித்த வெளியுறவுத்துறையின் முன்னாள் செயலர் திரு ஆர் சுவாமிநாதன் கூறியுள்ளார்.
பாலஸ்தீன பிரச்சினை என்பது நம் நவீன வரலாற்றில் மிக நீண்ட காலமாக தீர்வு காணாமல் நீடித்து வரும் ஒன்று. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டில் இஸ்ரேல் உருவானதிலிருந்து தொடங்கி இன்று வரை தொடர்கிறது. இது ஒரு நாள் முடிவடையுமா? பாலஸ்தீனுக்கு தனி மாநிலம் கிடைக்குமா? இப்போது ஒரு சிறிய நம்பிக்கை ஒளி தெரிகிறது என்று மட்டும் சொல்லலாம். இரண்டு ஆண்டுகளுக்கு முன் காசாவில் அக்டோபர் ஏழாம் தேதி அன்று ஹமாஸ் இஸ்ரேலுக்கு நடத்திய திடீர் தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள் உட்பட ஆயிரத்தி இருநூறு இஸ்ரேலியர்கள் உயிரிழந்தனர். மேலும் இருநூத்தி ஐம்பத்தோரு பேரை பிணையாளிகளாக பிடித்தனர். அவர்களில் சிலர் பின்னர் விடுவிக்கப்பட்டனர். தற்போது ஹமாஸின் கட்டுப்பாட்டில் உயிருடன் உள்ள இஸ்ரேலியர்கள் இருபது பேர் இருக்கிறார்கள். மேலும் உயிரிழந்த பிணையாளிகளின் இருபத்தெட்டு உடல்களும் அவர்களிடம் உள்ளன. இரண்டு வாரங்களுக்கு முன் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் காசாவின் மோதலை முடிக்கும் இருபது அம்ச திட்டம் ஒன்றை வெளியிட்டார். ட்ரம்ப் முன்வைத்த இருபது அம்ச திட்டத்தை ஹமாஸ் சில ஆட்சேபனைகளுடன் ஏற்றுக்கொண்டது. அதன்படி இன்று அந்த இருபது உயிருள்ள பிணையாளிகளை ரெட் கிராஸ் மூலமாக விடுவிக்க ஒப்புக்கொண்டுள்ளது. இஸ்ரேல் திட்டத்தில் கூறிய ஆரம்ப வரையறைக்கு படைகளை பின்வாங்கி போர் நிறுத்தத்தை அமல்படுத்தியதை அடுத்து இந்த விடுதலை நடைபெறுகிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக காசாவில் நடந்த போரால் பாலஸ்தீனர் வாழ்க்கையும் அவர்களின் சொத்து அமைப்புகளும் பெரிதும் சேதமடைந்துள்ளன.
சுமார் அறுபது விழுக்காடுகள் வீடுகள் சேதமடைந்ததாக அல்லது அழிந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மருத்துவமனைகள், பள்ளிகள் உள்ளிட்ட பொதுமக்கள் வசதிகளின் பெரும் பகுதியும் பாதிக்கப்பட்டுள்ளன. காசாவின் சுமார் ரெண்டு புள்ளி ரெண்டு மில்லியன் மக்கள் அனைவரும் இடம்பெயர்ந்த நிலையில் இருக்கிறார்கள். காசா பகுதியின் எண்பத்தி இரண்டு விழுக்காடு இஸ்ரேலின் இராணுவ மண்டலங்களுக்குள் வந்ததாகவும், மீதமுள்ள பதினெட்டு விழுக்காடு பகுதியில் காசா மக்களின் சுமார் தொண்ணூறு விழுக்காடுகள் பேர் குடியிருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டதாகவும் தெரிகிறது. சதுர கிலோமீட்டருக்கு மக்கள் தொகை முப்பதாயிரத்துக்கு மேல், அதாவது உலகில் மிக நெருக்கமான மக்கள் வாழும் பகுதிகளில் ஒன்றாக காசா உள்ளது. காசாவில் அமைதி நிலவினால், பாலஸ்தீனியத்தில் அமைதி நிலவினால் அந்த இடத்தில் உள்ள எல்லா நாடுகளுக்கும் நன்மை ஏற்படும். இரண்டு நாட்களுக்கு முன் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்ததால் இடம்பெயர்ந்த ரெண்டு புள்ளி ரெண்டு மில்லியன் காசா மக்கள் மெதுவாக தங்கள் பகுதிகளுக்கு திரும்ப தொடங்கியுள்ளனர். மனிதாபிமான உதவிகளும் நேற்று முதல் அதிகரிக்கின்றன. இன்று அமெரிக்க அதிபர் டிரம்ப் இஸ்ரேலுக்கு சென்று பாராளுமன்றத்தில் உரையாற்றுகிறார். பிணையாளிகள் மற்றும் அவர்களின் குடும்பங்களையும் சந்திக்கிறார். பின்னர் எகிப்துக்கும் பயணம் செய்து போர் நிறுத்தத்தை குறிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு தனது அமைதி திட்டத்தின் அடுத்த கட்டங்களை முன்னெடுக்கிறார். இந்த உச்சி மாநாட்டில் இந்தியாவை உட்பட இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளின் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகள் பங்கேற்கின்றனர். இந்தியாவை பிரதமர் மோடியின் சார்பில் வெளியுறவு ராஜாங்க அமைச்சர் திரு கீர்த்தி வர்தன் சிங் பங்கேற்கிறார். பல அரபு, இஸ்லாமிய, ஐரோப்பிய நாடுகளும் இதில் இணைகின்றன. இந்த மாநாட்டின் நோக்கம் போர் நிறுத்தத்தை உறுதிப்படுத்துவது, மேலும் காசாவின் போருக்கு பிறகான நிர்வாகம் மற்றும் மறுகட்டமைப்புக்கு அரசியல் வடிவ வடிவமைப்பை நிர்ணயிப்பது. ஆனால் சில கடினமான கருத்து வேறுபாடுகள் இன்னும் உள்ளன. முக்கியமாக ஹமாஸின் முழுமையான ஆயுத ஒழிப்பு, காசாவின் எதிர்கால ஆட்சி இவற்றை போன்ற இன்னும் பல விவகாரங்கள் தீர்க்கப்பட வேண்டும். நமது நம்பிக்கை என்னவென்றால், இந்திய அரசின் நிலைப்பாட்டான இரு மாநில தீர்வை நோக்கி இந்த முயற்சி நல்ல தொடக்கமாக அமைய வேண்டும்.
மத்திய அரசு உழவர் உற்பத்தியாளர் கூட்டமைப்பு மூலம் விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு சந்தை வாய்ப்பை ஏற்படுத்தி தருவது குறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்கிறார் திருவள்ளுவர். உலகத்திற்கே பசி தீர்க்கும் விவசாயிகளின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நபார்டு வங்கியின் சார்பில் தமிழகம் முழுவதும் ஐநூறுக்கும் மேற்பட்ட உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் தொடங்கப்பட்டு லட்சக்கணக்கான விவசாயிகள் பயனடைந்து வருகின்றனர். விவசாயிகளால் விவசாயிகளை கொண்டு இயங்கும் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை உருவாக்குவதன் மூலம் பயனடைந்து வருகின்றனர். இதற்கான மூலப்பொருட்களை உள்ளூர் விவசாயிகளிடமிருந்தே கொள்முதல் செய்வதால் இடைத்தரகர் தலையீடு இன்றி உரிய விலை விவசாயிகளுக்கு கிடைக்கிறது. உழவர் உற்பத்தியாளர் கூட்டமைப்பினர் சரியான விலையை நிர்ணயம் செய்து விடுவதால் அதே விலையிலேயே மற்றவர்களும் கொள்முதல் செய்யக்கூடிய நிலை உருவாகி வருகிறது. விவசாயிகளின் நலனுக்காக செயல்பட்டு வரும் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களுக்கு உரிய சந்தை வாய்ப்பை ஏற்படுத்தி தரும் வகையில் நபார்டு வங்கியின் சார்பில் சேலம் மாவட்டத்தில் உள்ள உழவர் சந்தைகளில் விவசாயிகளின் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை விற்பனை செய்ய அங்காடி அமைக்கப்பட்டுள்ளது.
சூரமங்கலம் உழவர் சந்தையில் அமைக்கப்பட்டுள்ள கிராம அங்காடியினை நபார்டு வங்கியின் முதன்மை பொது மேலாளர் ஆனந்த் திறந்து வைத்தார். விவசாயிகளின் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களின் விற்பனையையும் அவர் தொடங்கி வைத்தார். உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களில் உறுப்பினர்களாக உள்ள லட்சக்கணக்கான விவசாயிகள் வாயிலாக கிராமப்புற பொருளாதாரம் உயர்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக கூறுகிறார் நபார்டு வங்கியின் முதன்மை பொது மேலாளர் ஆனந்த்.
இன்னைக்கு இந்த உழவர் சந்தையில் விற்பனை மையம், உழவர் உற்பத்தியாளர் சங்கம் மூலமாக உற்பத்தி மையம் வந்து ஆரம்பித்து வச்சுருக்கோம். இதில் உழவர் உற்பத்தி மையங்களுடைய products, F P O products, S H G products, கைவினைப் பொருட்கள், கலைஞர்கள் எல்லா ப்ராடக்ட்ஸும் இங்கே வந்து விற்பனைப்படுத்தப்படும். தமிழ்நாடு முழுக்க இது வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு எஃபிஓஸ் வந்து நபார்டு மூலமாக நாங்கள் ஆல்ரெடி ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு லட்சம் விவசாயிகள் உறுப்பினராக இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து நபார்டு பலவிதமாக உதவிகள் செஞ்சுட்டு வராங்க, பல திட்டங்கள் செஞ்சுட்டு வராங்க. ஸோ இப்போது இனிமே வர்ற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஒரு ப்ராசஸிங், அதாவது மதிப்பு கூட்டல், விவசாயிகளோட உற்பத்தியெல்லாம் இவங்க எஃபிஓஸ் வாங்கி அதை மதிப்பு கூட்டி இவங்களுடைய பிராண்ட்லேயே மார்க்கெட் பண்ணணும். ஸோ இதில் வரக்கூடிய வருமானத்தில் வந்து அவங்களுக்கு விவசாய உறுப்பினர்களுக்கு வந்து டிவிடெண்ட் அந்த வகையிலையும் போகும். அதே மாதிரி அவங்க உற்பத்தி கொள்முதல் பண்ணுறப்போ எஃபிஓ விவசாயிகள்இருந்து அந்த உற்பத்தியை கொள்முதல் பண்ணுறப்போ சாதாரணமாக இருக்கிற விலைகள் விட கொஞ்சம் அதிகமாக விலை கொடுத்து கொள்முதல் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி பல விதத்துலேயும் எஃபிஓ மூலமாக விவசாயிகள் பயனடைகிறாங்க. எஃபிஓ இருக்கிற கான்செப்டே கிராமத்தில் இருக்கிற எல்லா விவசாயிகளுக்கும் பயனளிக்கக்கூடியதான் இருக்குது. ஒரு மூணு விதத்தில் அவங்க பயனடைகிறாங்க கிராமத்தில் இருக்கிற விவசாயிகள். ஒன்று, இப்போ அவங்களுக்கு வேண்டிய இடுபொருள், விதை, ஃபர்டிலைசர், பெஸ்டிசைடு எல்லாமே எஃபிஓ மூலமாக அவங்க சோர்ஸ் பண்ணி விவசாயிகளுக்கு கம்மி விலையில் கொடுக்குறாங்க. இது ஒரு பயன் விவசாயிகளுக்கு. ரெண்டாவது, அவங்களுடைய உற்பத்தியை கொள்முதல் பண்ணுறப்போ மார்க்கெட்டில் இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக விலை கொடுத்து கொள்முதல் பண்ணுவாங்க. அது ஒரு பெனிஃபிட் அவங்களுக்கு. மூணாவது என்ன பெனிஃபிட்னா, எஃபிஓவில் வரக்கூடிய லாபத்தில் அவங்களுக்கு பங்கு அவங்க வதிக்கிறதுனால இதிலிருந்து டிவிடெண்ட்டு அவங்களுக்கு போகும். இந்த மூணு விதத்துலையும் விவசாயிகள் பயனடைகிறதுனால ஆட்டோமேட்டிக்காக விவசாயிகள் குடியிருக்கிற கிராமங்கள் கொஞ்சம் விரிவடையும், கொஞ்சம் பொருளாதாரத்தில் மேம்படும்.
நபார்டு கிராம அங்காடியில் எண்ணெய் வகைகள், தானியங்கள், அரிசி வகைகள், சிறுதானியங்கள் ஆகிய மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களும் சேலம் மாவட்டத்தில் உள்ள மற்ற உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களின் உற்பத்தி பொருட்களும் விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் விவசாயிகளின் வாழ்க்கை தரம் உயர்வதற்கான வாய்ப்பினை மத்திய அரசு உருவாக்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
சுயசார்பு, திறன் மேம்பாடு ஆகியவற்றின் மூலம் வளர்ச்சிக்கான புதியதொரு பாதையை இந்தியா உருவாக்கி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி சமூக வலைதள செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். சுதேசி பொருட்களை வாங்க முன்னுரிமை அளிக்குமாறு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா நாட்டு மக்களை கேட்டுக் கொண்டுள்ளார். அதிகரித்து வரும் பருவநிலை மாற்ற சவால்களை எதிர்கொள்ள தெற்குலக நாடுகள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டியது அவசியம் என்று மாநிலங்களவை துணைத் தலைவர் திரு ஹரிவன்ஷ் கூறியுள்ளார்.
இணைய வழியில் பான் அட்டை பதிவிறக்கம் செய்வது தொடர்பாக வரும் போலி மின்னஞ்சல்கள் குறித்து பொதுமக்கள் கவனமாக இருக்குமாறு பத்திரிகை தகவல் அலுவலகம் அறிவுறுத்தியுள்ளது. மாரடைப்பின் போது மேற்கொள்ளப்படும் சி பி ஆர் முதலுதவி சிகிச்சையின் முக்கியத்துவம் குறித்த ஒருவார கால விழிப்புணர்வு நிகழ்ச்சியை மத்திய அரசு தொடங்கியுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.